செங்கரும் பீன்று திரள்கால் வளையலா தேங்கமழ் நாற்றம் இழந்தா அங்கு ஓங்கும் உயர்குடியுள் பிறப்பின் எல்லாம் பெயர்பொறிக்கும் ஏறாமை இல்லாக் கடைப் பெறுமித் தரையர் பெரிதுவந் தீயும் கருணை சோரார்வர் கயவர் கருணையைப் பேரும் அறியார் அடிவிரும்பு தாளாண்மை நீரும் அமிழ்தாய் விடும் சுற்றத்தலால் கயாவும் வருத்தமும் ஈன்ற கால் நோவும் கவாகன் மகட்கொண்டு தாய்மறந் தாங்கு ஆசாத்தன் உற்ற வருத்தம் உசாத்தன் பேழிலை காணும் கெடும் அளன்மண்டு போழ்தின் அடைக்க மடைக்கவர்கட்கெல்லாங் நிழல்மரம்போல் நேரொப்ப தாங்கிப் பழுமரம்போல் வல்லார் பயன்துய்ப்ப தான்வந்தி வாழ்வதே நல்லான் மகட்குக் கடன் அடுக்கல் மலைநட தற்சேர்த்தவரை எடுக்கல மென்னாப் பெரியோர் அடுத்தடுத்து வன்காய் பலபல காய்ப்பினும் இல்லையோ தன்காய்ப் பொருட்களாக் கொம்பு உலகறிந் தீரக் கலப்பினும் நில்லா சிலபகலாம் சிற்றினத்தார் கேண்மை நிலை திரியா நிற்கும் பெரியோர் எரியடைய நின்றணைந்தால் ஒட்கவி லாளர் தொடர்பு இன்னர் இறையர் எமர் பிறர் என்னும் சொல் என்னும் இலராம் இயல்பினால் துன்னித் தொலைமக்கள் துன்பம் தீர் பாய பாறையார் வாட்டும் தலைமக்க ளாட்கட்பா லார் பொற்களத்துப் பெய்த புலியுயிர் வான்புகழுக்கள் அக்காரம் பாலோ டமரர்தை துண்டலின் உப்பிலிப் புட்கவியற் போற்பிளைஞர் மாட்டு எக்காலத்துத் தானுமினிது நால்வாய் பெறினும் தன் நல்லாதார் இல்லத்து வேளாண்மை வெங்கருணை வேம்பாகும் கேளாய் அப்பரான போழ்தின் நடுக்கிட வரேனும் பரமராயா காட்டை இனிது முட்டிகை போல முடியாது வைகளின் கொட்டியுன் பாரும் குருடுபோல் கைவிடுவர் சுட்டுக்கோல் போல எரியும் புகுவரே நட்டார் எனப்படுவார் நறுமலர்த் தண்கோதாய் நட்டார்க்கு நட்டார் இமய மறுமையும் செய்வதொன் தோய்வதொன் றுண்டோ இல இருமளவும் இம்புறுவ இன்புற் றெழீஇ அவரோடு துன்புறுவ துன்புறாக் காலு விருப்பிலார் இல்லத்து பேரிருந் துண்ணும் பெருங்கன் இருங்கருணை வேம்பவான் விருப்புடைய தன்போல் வாரில் காரியோர் தற்கை என்போடு ஏந்து அமிழ்து நட்பாராய்தல் கருந்துணர்ந்து கற்றமர்ந்தார் கேண்மை என் நாற்றங் கருதின் கரும்பு தின்றற்றே குருதிற்கும் செல்வத்திற்கும் தன் நகைத்தரோ என்றும் மதுமிலாளர் என்றும் இப்பிறப்பெண்ணி இடைதிரியார் என்பதோர் நட்புடை கொண்டமை அல்லது புன்கேழ் புனலொழுகப் புள்ளிரியும் பூங்குன்ற நாட மனமறியப் பட்டதொன்றென்று யானை யனையவர் நன்பெரி னாயன் நாயனையார் கேண்மை கழியே கோவல வேண்டும் யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொள்ளும் எறிந்த வேள்வி வலு குலைக்கும் நாயே. பக்கத்தாராயினும் நெஞ்சில் சில நாளும் ஒட்டாரோர் ஒட்டர் பல நாளும் நீத்தார் என்ன கை விடலுண்டோ தன் நெஞ்ச தியத்தாரோ டியாத்த தொடர்பு கோட்டுப்பூ மலர் போல மலர்ந்து பிற்கூம்பாது வேட்டாதே வேட்டதா நட்பாச்சி தோட்ட கயம் கயம்பு போல் முன்மலர்ந்து பிற் கூம்பு வாரை நயப்பாரும் நட்பார் இல்லை கடையாயார் நட்பின் கருமுக நயர் ஏனை இடையாறார் தங்கினையர் தலையாயார் என்னரும் பெண்ணை போன்ற ஞான் நேற்றிட்டதே தொன்மையுடையார் தொடர்பு கழுநீரல் காருட கேணும் ஒருவன் விழுமிதா கொள்ளின் அமிழ்தாம் விழுமிய குயத்துவை துவையார் வெண்சோறு யாயினும் மேவாதார் கைத்துண்டல் காஞ்சிரங்காஜி நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணிய யாராயினும் நான்கா துறையும் உதவாத நட்பு நட்பின் நாம் செய்தானுக்குச் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்காலணையா தொடர்பு தெளிவிலார் நட்பின் பகை நன்று சாதல் விளியார் நோயின் நன்றல் எளிதே இகழ்தலின் கோரல் இனிதே மற்றில்ல புகழ்தலின் வைதலே நன்று மான பலரோடு மண்ணால் முயங்கி வெறினையிப் புருட்டக்கார் கோடலே வேண்டும் பானையீ உயிர்க்கிருக்கும் பாம்பொடும்.